Hi hello friends, welcome back to Vanaja tailoring. நான் போடுற வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ். அது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் என்னுடைய வீடியோ வந்து மற்றவங்க எல்லாத்துக்குமே வந்து ரீச் ஆகும். இது வரைக்கும் நான் போட்டிருக்கிற லாங் வீடியோ எதுவுமே வந்து எல்லாமே ரீச் ஆகவே இல்லை. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி போயிட்டு இருக்கிறதுனால இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இனி நமக்கு வந்து பண்டிகை சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. இனி நமக்கு வந்து ஆர்டர்ஸ்லாம் நிறையா வரும். அதனால வந்து நமக்கு வேண்டியதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். Lining cloth, lace items, falls, extra மிஷினுக்கு வந்து நீடில், இதெல்லாம் வாங்கி நம்ம ரெடியாக வச்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து அந்தந்த அவசர நேரத்தில் வந்து தான் ஏதாவது ஒரு சொதப்பல் வரும். அப்படின்னு பார்த்து தான் நீடில் உடையும், ஏதாவது ஒன்று பண்ணும். ஸோ அதனால நம்ம எல்லாமே வந்து ரெடியாக நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து ஈஸியாக தைச்சி முடிக்க முடியும். அந்தந்த நேரத்துக்கு நம்ம போய் வந்து கடையில் வாங்கக்கூடிய சூழ்நிலை கிடையாது. நான் வந்து எப்போவுமே ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி தான் நான் செய்வேன். அதே மாதிரி தான் நான் உங்களுக்கும் இதை நான் சொல்கிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா முன்னாடி இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சிட்டு போகிறாங்க. தைச்சிட்டு போகும்போது வந்து ப்ளவுஸை வாங்கிட்டு போகிறேன், நான் வாங்கும் போது நான் அமௌண்ட்டு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா வாங்க வருவாங்க. நானாக நம்ம பில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து பணம் எடுத்துகிட்டு வரலையே, நான் இங்கிட்டு வரேன்ற நினப்பில் வரல, இந்த பக்கம் போகும்போது சரி அப்படியே பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி நான் வீட்டில் போய் நான் போட்டு பார்த்துட்டு நான் அமௌண்ட்டு வந்து நான் நாளைக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸையும் வந்து கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. சரி நம்மளும் வந்து இவ்வளோ தூரம் பழகுறாங்களே அப்படின்னு நம்பிக்கையில் நம்ம கொடுத்துருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டாங்க, மெசேஜ் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. அவங்க எடுக்காமல் அவங்க வீட்டில் இருக்கிற பசங்க யாரையாவது எடுக்க விட்டு, ஆன்ட்டி அம்மா அங்கே போயிருக்காங்க இங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன் அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு வச்சிரோம். நெக்ஸ்ட்டு அவங்கக்கிட்டேருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே வராது. அப்புறம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து அதுக்கப்புறம் ஒரு ப்ளவுஸ் கொண்டு வந்து இது அவசரமாக பண்ணி கொடுங்க, இதுக்கும் சேர்த்து நான் அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்பாங்க. அப்போ நம்ம வந்து அதை மறுக்க முடியாது. ஸோ அப்போயும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கேஷையும் அவங்கள்ட்டேருந்து வாங்க முடியும். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னாக்க, நீங்கள் எதுக்கு வந்து நூற்றி இருபது ரூபான்னு ப்ளவுஸ் வாங்குறீங்க, ஸ்டிச்சிங் சார்ஜு கம்மி பண்ணலாம்ல, எயிட்டி ருபீஸ் நைன்ட்டி ருபீஸ்க்கு ஸ்டிச் பண்ணலாம்ல நீங்கள் கடையாக வச்சுருக்கீங்க, வீட்டில் தானே தைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் தைச்சாலும் வந்து எங்கே கரண்ட்டில் தைக்கிறோம், நூல் வாங்க எல்லாமே வந்து நம்ம போட்டு ஓவர்லாக் எல்லாம் பண்ணி தானேங்க நாங்கள் கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது அந்த இருபது ரூபாயில் வந்து என்ன ஒரு இது வந்துட போகுது? இப்போ கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நூற்றம்பது ரூபான்னு சொன்னால் கூட இவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்மளை மாதிரி வீட்டில் அதுவும் வந்து ஒரு ஹேண்டிகேப்டாக இருக்கிறவங்க வந்து நம்ம தைச்சி கொடுக்குறத தான் வந்து ஏகப்பட்ட இது சொல்லி மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து கையில் வந்து ஒரு ப்ராப்ளமு, கையில் வந்து ஜவ்வு போயிட்டதுனால வந்து ஸ்டிச் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதையும் பொருட்படுத்த முடியாமல் ஒரு வா ரெண்டு வாரம் கூட நான் ரெஸ்ட் எடுக்க முடியல. அப்புறம் வந்து கட்டிங்லாம் வந்து வீட்டுக்கு கற்றுக்க வர பிள்ளைங்கக்கிட்ட மார்க் பண்ணி கொடுத்து, அதுக்கப்புறம் அவங்க கட் பண்ணி கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி தான் அந்த மாதிரி தான் நான் கொடுக்குறேன். சின்ன சின்ன த்ரெட்டு மட்டும்தான் கட் பண்ணுறதுக்கான முடியுது. அந்த மாதிரி தான் நான் வந்து ரிஸ்க் எடுத்து தான் அவங்களுக்கும் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். பட் ஆனால் அவங்க இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. முடியலன்னா நீங்கள் ஏன் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன குழந்தையா குட்டியா, ஏன் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு இருக்க வேண்டியது தானே அப்படின்றாங்க. அப்படி நம்ம என்ன நம்மளுடைய தேவைங்களை யாருங்க இது பண்ணுவா? ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்குனாலும் இப்போ நான் போனான்னா ஆட்டோ சார்ஜு, டாக்டர் சார்ஜு, நம்ம இதில் நூறுரூபா நம்ம தைச்சாலும் நம்ம வந்து அதில் வந்து ஒரு லேஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, லைனிங் கிளாத்தாக இருந்தாலும், நூலாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இந்த அமௌண்ட்டை நம்ம அதில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.